கர்த்தரை எப்படிதான் துதிக்கிறது, என்ன பண்ணாலும் துதிச்சா போதாது அப்படின்னு நினைக்கிறான். அதனாலதான் எல்லா மியூசிக்கும் கொண்டா, எல்லாம் சத்தம் போட்டு பாடு, எல்லா சிங்கர்ஸையும் கொண்டா, பிரமாதமா இருக்கணும் அப்படிங்கிறான். ஏன்னா கர்த்தரை பற்றிய ஒரு நன்றி, நன்றி உணர்வு, அதுதான் பாருங்க ஆராதனைக்கு அடிப்படை. ஆராதனைக்கு அடிப்படை அதுதான். ஆடுறான், அந்த ஆடுறது கூட அவனுக்கு ஒரு பிரச்சனையே கிடையாது, அவனுக்கு ஒரு பிரச்சனையே கிடையாது, மற்றவங்களுக்கு தான் பிரச்சனையா இருக்குது அது. இன்னைக்கும் அப்படிதான், யாரோ எங்கேயோ ஆடினானே அவனோ கத்திட்டு இருக்கிறாங்க. ஒருத்தன் ஆடி இருக்கான், பத்து பேர் கத்திட்டு இருக்கான். கத்துறப்ப என்னத்தை கத்துறாங்க, இதுதான் கத்துறாங்க. தாவீது தெருவில் ஆடினான் ஆக்கும், நீ எப்படி கோயில்ல ஆடுவ? எங்க போட்டிருக்கு? தாவீது தேவனுடைய பிரசன்னத்தில் ஆடினான். வெறும் பில்டிங் உள்ள ஆடினதுனால தப்புன்றாங்க. கடவுள் பில்டிங் உள்ள இல்லப்பா, அங்க இருக்கிறாரு. ஆசரிப்பு கூடாரம் தான் கடவுளுடைய பிரசன்னத்துக்கு அடையாளம். அதை சுமந்துக்கிட்டு வர்றாங்க. அந்த உடன்படிக்கை பெட்டிக்கு நேரம் ஆடுறான் அவன். அதை கொண்டு வரும்போது ஆடுறான், தேவனுடைய பிரசன்னத்தில் ஆடுறான், தேவனை கொண்டாடுகிறான், ஆடுறான். அவன் ஒன்னும் தெருவில் ஒண்ணு இல்லாத இடத்துல ஆடல, கர்த்தருடைய பிரசன்னத்துல கர்த்தரை ஆராதிச்சு துதிகளின் மத்தியில ஜனங்கள்லாம் துதிக்கிறாங்க, ஆராதிக்கிறாங்க, ஆடுறான். அவன் ஆடினது அவனுக்கு தப்பா தெரியல, அவன் ஆடினது எதுக்குன்னு அவனுக்கு தெரியும். நன்றி உணர்வுல ஆடுறான், கர்த்தரை துதிக்கிறதுக்காக ஆடுறான். அது மற்றவங்களுக்கு புரியல, புரியாத ஆளுங்க திட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த மீகாள் மாதிரி இன்னும் பத்து பேர் இருந்திருப்பாங்க கண்டிப்பா. அந்த கட்சியில் இருக்கிற ஆளுங்க, இந்த வேடிக்கை பார்க்குற ஆளுங்க, ஓரம் ஓரம் நின்று வேடிக்கை பார்க்குறவங்களாம் இருந்திருப்பாங்க. அவன் பாரு எப்படி ஆடுறான், தெருவில் ஆடினான், சர்ச்சில் ஆடல. நீ ஏன் சர்ச்சில் ஆடுற? நான் ஆடுறது இல்லை, ஆனா நான் சொல்றேன் அவன் ஆடினா ஆடட்டும்ன்றேன். நான் ஆடினது இல்லை, அதனால ஆடவே மாட்டேன்னு நினைச்சுக்காதீங்க. என்னைக்காவது ஒரு நாள் தாவீது மாதிரி எனக்கும் இப்படி ஒரு விசேஷ காலம் வந்தா ரொம்ப கொண்டாட வேண்டிய ஒரு சூழ்நிலை, எனக்கு உணர்ச்சி பொங்கி எனக்கு சந்தோஷம் தாங்க முடியலன்னா கண்டிப்பா ஆடுவேன். ஆட தெரியாதுன்னு நினைக்காதீங்க. இப்ப நான் ஆடாதவன் சொல்றேன், நான் ஆடிக்கிட்டும் ஆடுறவன். ஏன்னா அவன் கர்த்தருக்கு ஆட செய்யறான், அந்த கர்த்தரை ஆராதிக்கிறான்.
என்னை தலையாக்கி நீ கீழாக்காமல் என்னை மேலாக்கி.
Savior of the world, I will sing your praise.
தூக்கினார், தூக்கினார், நிறுத்தினார். கிருப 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 கிருப.
கர்த்தர் அவன் ஒன்னும் அடிச்சு அன்னைக்கே கொன்னுடல அவனை. ஆடுனியா நீ, ஆடுன காலை உடைக்கிறான் பாரு. இவன் பேசுறான் ஆடு ஆடின காலை உடைக்கணும்னு. கர்த்தர் அவன் மேல கோச்சிக்கலைங்க. அவனுக்கு ஒன்றும் தண்டனை இல்லை, அவளுக்கு தான். யாருக்கு? குறை சொன்ன ஆளுக்கு தான். நான் சொல்றேன், ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். ஆராதிக்கிறவர்கள் கர்த்தர் ஆராதிக்கணும். நம்ம ஆராதிக்க வரும்போது கவனம் கர்த்தர் பேர்ல இருக்கணும். நம்முடைய உள்ள நன்றியால் நிறைஞ்சிருக்கணும். என்ன நமக்கு செஞ்சிருக்கிறாரு, அவர் எவ்வளவு பெரியவர், எவ்வளவு நல்லவருங்கிறத யோசிச்சு பார்க்கணும். அந்த நினைவு தான் நமக்கு இருக்கணும். நம்ம உண்மையாக ஆண்டவரால் தொடப்பட்டு, ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்டு, மீட்கப்பட்டு அவருடைய ஆசீர்வாத அனுபவங்களை நாம் பெற்றிருந்தோம்னா ஆடுறது என்ன, தலை தெறிக்க ஆடுவோம். இப்ப நான் சொன்னதே நிறைய பேருக்கு புரியாது பாருங்க. ஏன்னா என்ன சொன்னாலும் புரியாது அது.